நாமக்கல்ல இருந்துட்டு ஆஃப் டேயில் வந்து ட்ரெக்கிங் பிளான் பண்ணுறீங்களா? அப்போ இந்த பிளேஸை சூஸ் பண்ணுங்கள். இது ஒரு டிவோஷ்னல் அண்ட் ட்ரெக்கிங் ட்ரிப்பாக உங்களுக்கு அமையும். இது எங்கன்னா நாமக்கல்ல இருந்து பேல்குறிச்சி, பேல்குறிச்சி பழனி ஆண்டவர் கோயில். நாங்கள் வந்து கோயிலுக்கு சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக தான் போனோம். ஆனால் கோயில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகிறதுனால டூ இயர்ஸாக போயிட்டுருக்க மாட்டிருக்கு, அது எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த இடத்துல நின்று ரசித்து பார்த்துட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு கீழே வந்தோம். அப்போ வந்து அங்கே ரெண்டு மூணு பேர் வந்து அங்கேருந்து வந்தாங்க. எங்கே போயிட்டு வரீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, இங்கே மேலே ஒரு சுனை இருக்குது, அந்த சுனை பேர் வந்து ரட்டனங்கால் சுனை, அங்கே வந்து குளிச்சுட்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நாங்களும் போகலான்னு சொல்லிட்டு அந்த சுனையை பார்க்குறதுக்காக அங்கேருந்து மேலே ஏறினோம். அது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வரும். எல்லாருனாலையும் கண்டிப்பாக ஏற முடியும். அந்த சுனை போகிற வழி எல்லாமே சூப்பராக இருந்தது. இது ஒரு நல்ல ட்ரெக்கிங் ட்ரிப்பாக, Shortest Trekking ட்ரிப்பாக எங்களுக்கு இருந்துச்சு. சுனையில் அதிகமாக தண்ணி இல்லை, ஏன்னா இது வெயில் காலன்றதுனால தண்ணி வந்து கம்மியாக தான் இருந்தது. கொஞ்சம் மேலே வந்து நிறையா தண்ணி இருக்கிற இடத்துல அவங்க குளிச்சுட்டு வந்தாங்க. நாங்கள் அந்த இடத்துக்கு போகலை, கொஞ்சம் முன்னாடியே நின்று பார்த்துட்டு அந்த இடமே ரொம்ப நல்லா இருந்ததுனால அங்கேயே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அந்த இடத்துல நிறைய பேர் குக் பண்ணி சாப்பிட்ருக்கிறதுக்கான அந்த கல் கூட்டினது, அப்புறம் அந்த பெப்சி பாட்டில்லாம் கிடந்ததை வச்சு தெரிஞ்சுது. ஸோ நம்ம ஃபேமிலியோட ட்ரிப் பிளான் பண்ணோன்னா இந்த இடத்துக்கு போகலான்னு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தோம். நீங்களும் வந்து shortest trekking and devotional trip போகிறேன்னா இந்த பிளேஸை சூஸ் பண்ணலாம். பேல்குறிச்சியிலேருந்து பழனி ஆண்டவர் கோயில், பழனி ஆண்டவர் கோயிலுக்கு பேக் சைடே இந்த சுனை இருக்குது. நீங்கள் Shortest Trekking போகிறேன்னா இந்த பிளேஸை சூஸ் பண்ணி போயிட்டு வாங்க.